hlooho, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருக்குமே அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வெடிலாம் நம்ம வாங்கியாச்சு. ஸோ அதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு இங்கே கம்பேர் பண்ணி எவ்வளோ ரேட் வந்து டிஃபர் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி பேச போகிறோம், நம்ம வாங்கியிருக்கிற வெடி பற்றி. ஸோ நீங்களுமே வீட்டில் வந்து சேஃபாக வெடியை வந்து பத்திரமா சேஃபாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் வந்து கிட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட அதே மாதிரியே சொல்லுங்கள், பக்கத்தில் இருந்து வெடிக்க சொல்லுங்கள். நம்ம லாஸ்ட் இயருமே நம்ம என்னென்ன வெடியெல்லாம் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறது வந்து பிஃபோர் தீபாவளியே சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த இயர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சிவகாசியில் வந்து டேரெக்டாக ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ அக்கா மாமா மூலியமாக வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ அங்கேருந்து வந்திருக்கிற வெடிக்கும் நம்ம இத்தனை வருஷம் வாங்கியிருக்கிற வெடிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம எவ்வளோ ப்ரைஸ் அது மாதிரி இல்லை. ஸோ அங்கே உள்ள காஸ்ட்டுக்கு இவ்வளோ வெடி வந்து பெட்டர் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் இயர்லாம் வலங்கைமானில் தான் வாங்கணும். ஸோ வலங்கைமான் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருப்பேன். இங்கே சுற்று வட்டாரத்தில் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சிவகாசி அப்படி இப்படின்னு பில்டப் தான் இருக்கே தவிர காஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒன்றா தான் இருக்குது. நம்ம நார்மலாக ஒரு திருவாரூர் கும்பகோணத்தில் விற்கிற காஸ்ட்டே இப்போ வலங்கைமான்லேயும் விற்கிது. ஏன்னா அங்கே தான் காஸ்ட் கம்மி கம்மி கம்மின்னு சொல்லி இப்போ அங்கேயே ஹை ஆக்கிட்டாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹை ஆயிடுச்சு இப்போ. அதுவும் ரொம்ப பார்கெயின் பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. நம்ம எவ்வளோ பேசி பேசி குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு குறைப்பாங்க. நம்ம எதுவுமே சொல்லாமல் அப்படியே ப்ரைஸ் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அப்படியே வாங்கிடுறாங்க. ஸோ லாஸ்ட் இயரும் வந்து அப்படி தான் கொஞ்சம் நாங்கள் பேசி பேசி தான் குறைக்கிற மாதிரி இருந்துச்சு. பாக்ஸ் ஓப்பன் பண்ணப்பே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து இந்த பீகாக் ஃபெதர் வந்து நாங்கள் லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஒரு பிக்சர்ஸ்லாம் எடுக்கும் போது இது பேக்ரவுண்டில் வந்து கொளுத்தி விட்டுட்டு பண்ணோம் அப்படின்னா அழகாக இருக்கும். ஸோ இதை நாங்கள் ரீல்ஸ் பார்த்துட்டு தான் இதே சேம் வெடி வந்து நம்ம வலங்கைமானில் வாங்கினோம். அங்கேயும் இங்கேக்கும் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆனிச்சு பீஸுக்கு. ஒரு பீஸ்க்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆனிச்சு. இந்த மணி பேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஷர்வி தான் கேட்டுகிட்டே இருந்தா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வெடிச்சிட்டு அது உள்ளே வந்து குட்டி குட்டி மணி வந்து ப்ரைஸ் மணி மாதிரிலாம் நிறைய கிடைக்கும், அது வந்து நான் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக அவளுக்காக ரெண்டு வாங்கி சூஸ் பண்ணி வச்சுருந்தோம். இது ஒவ்வொரு வெடியும் நம்ம வெடிக்கும் போதும் நம்மளுடைய நார்மல் மணி இருக்கும் இல்லையா, அதே அதோட சைஸ் வந்து குட்டி குட்டியாக வந்து வெடிச்சு விழுகும். ஸோ அதை நம்ம பொறுக்கி அவள் வந்து விளையாடுறதுக்கு வச்சுக்க போகிறா போல். ஸோ அதெல்லாமுமே நான் வந்து தீபாவளி அப்போ தான் பார்க்கணும். ஏன்னா நான் இது பார்த்தது கிடையாது, அவள் தான் சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதனால் ஆர்டர் பண்ணும் போதே நம்ம வந்து இந்த மணி பேங்க் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இதில் வந்து ஃபுல்லாகவே என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா இதே மாதிரி கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஸ்வானம் இதை மாதிரிலாம் தான் இருக்குது. அதிலே கொஞ்சம் கொஞ்சம் வெரைட்டிஸ் மாறி இருக்குமே தவிர வெடினா ரொம்ப ரேர். வெடிக்கணுமேன்னு சொல்லி வாங்கினது தான். இந்த மாதிரியான வெடிலாம் எனக்கு தெரியல, இதெல்லாம் நாங்கள் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு வாங்கியிருக்கோம். ஓரளவுக்கு நமக்கு சேஃபாக இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கோம். எனக்கு வந்து வெடினா ரொம்ப பயம், எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது சொல்லப்போனால். நான் வெடியும் வெடிக்க மாட்டேன். இந்த மத்தாப்புலாம் ரொம்ப ரேர். அதாவது தீபாவளி நம்மளும் ரெண்டு கொளுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேருக்கு தான் சின்ன வயசுலேருந்தே. எனக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. பட் வந்து எனக்கு உல்டாவாக ஷர்வி வந்து என்ன வெடியாக இருந்தாலும் ஓகே, இந்த வெடியே எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொல்லிட்டு இருக்கா. இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமுமே இதே தான். கம்பி மத்தாப்புலேயே கலர் கலராக இருக்கும்ல நமக்கு, கலர் கம்பி மத்தாப்பு. நான் வந்து ஃபர்ஸ்ட்லேயே ரெண்டு டியூப் மாதிரி காமிச்சிருப்பேன். அது என்னென்னா உள்ளதுலேயே ஹைட்டாக சென்டிமீட்டர் எனக்கு சரியாக தெரியல, நான் பார்த்து சொல்கிறேன். ஹைட்டாக வந்து கம்பி மத்தாப்பு வாங்கியாச்சு. ஏன்னா சின்ன சின்னதாக இருந்தால் குழந்தைங்க கையில் பட்டுருமே அப்படின்னு சொல்லி ஹைட்டாக வாங்கியாச்சு. ஒரு சில வெடி மட்டும், லக்ஷ்மி வெடி மட்டும் ஒரு ரெண்டு, பிஜிலி வெடி வந்து ஒவ்வொரு பேக்கெட் வாங்கிட்டோம். ஸோ அதில் நூறு பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி பீசஸ் வந்து நிறையா இருக்குது. பட் ஷர்வி வெடிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. பட் எனக்கு தெரியல, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ரோஷினி ஷர்வி வெடிச்சாதான் உண்டு. அது மாதிரி வரிசை வைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டோம். மற்றபடி பேலன்ஸ் எல்லாமுமே இது மத்தாப்பு தான். புஸ்வானம்ல நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ அதில் எல்லாம் ஒன்று ஒன்று அது மாதிரி. இது வந்து மியூசிக் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது புஸ்வானம் மாதிரி தான் நம்ம வந்து பற்ற வச்சதுக்கப்புறம் மியூசிக்கோட அது வந்து புஸ்வானம் மாதிரியே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்கிற நிறைய வெடியோட பேர் வந்து உங்கள் சைட்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். பட் நான் சின்ன வயசுலேருந்து இப்படியே சொல்லி பழகுனதுனால நான் அதை அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். என்னோட விலாக்லேயுமே நிறைய டைம் சொல்லியிருப்பேன். ஒரு சில விஷயம் வந்து நான் பேச்சு வழக்கில் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக மாற்றினா டிஃப்ரெண்ட்டாக தெரியுமோங்கிறதுக்காக நான் அப்படியே கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். ஸோ அது மாதிரி இந்த சங்கு சக்கரம்லாம் பார்த்தீங்கன்னா சைஸு சின்ன சின்னது பெருசு அதை மாதிரி. இது வந்து கலர் தீக்குச்சி இருக்கும்ல, அது வந்து அஞ்சு கலர் ஒரே பாக்ஸில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவளுக்கு தேவையானது எல்லாம் வாங்கிட்டோம். இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆதவுக்கு இல்லை, அடுத்தடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவனும் ஜாயின் பண்ணிடுவான். பட் ஷர்வி வந்து பயப்படல, ஆதவுக்கு தெரியல, இனிமே தான் வந்து பயப்படுவானா என்னன்றது தெரியும். பாம்பு மாத்திரை, பா அனகோண்டா இதெல்லாமுமே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் காம்போலாம் பார்க்கும் போதே வந்து இதெல்லாம் இருக்கட்டும்னு நாங்களே சூஸ் பண்ணிட்டோம். எனக்கு வந்து இது பா ஷர்வி வெடிக்கும் போதே பயமாக இருக்க மாதிரியே இருக்கும். ஏன்னா எனக்கு பெருசாக அந்த நெருப்பு சைடு அது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டே இருக்காது, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நிறைய பேர் வந்து அது வந்து அதில் இன்ட்ரெஸ்டோட பண்ணும் போது தான் தெரியும், வெடி வெடிக்கும் போது தான் தெரியும், அதுவும் ஒரு ஜாலி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ நான் சொல்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே சேஃபாக வந்து செக்யூராக வந்து நீங்கள் பக்கத்தில் பெரியவங்களை வச்சுட்டு வெடிங்க குழந்தைங்களா இருந்தீங்கன்னா. அது மாதிரி ஒரு வாளி ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெரிய கம்பி மத்தாப்பாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, கூடையில் வந்து தண்ணி வச்சுருவோம். அதில் டேரெக்டாக போட சொல்லிடுவோம் ஷர்வியா ஷர்வியை. லாஸ்ட் இயர்லாம் வந்து ஆத்தா இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு எல்லா விஷயத்துலையுமே அப்பப்போ வந்து எனக்கு கிராஸ் ஆகி மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. யூடியூப்க்கு வந்து ரெகுலர் வீடியோ போடுறதுக்கு ரீசன் கூட அவங்க தான். இப்போ இல்லை அப்படின்னாலும் நம்ம மைண்டை டைவெர்ட் பண்ணணும், அதுவே நம்ம மைண்ட் இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் இந்த இயரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இங்கே நான் அம்மா வீட்டில் இருக்கிறதுனால தீபாவளி அப்படிங்கிறது இங்கே கிடையாது. ஆனால் நம்ம வெடி எல்லாமுமே செய்வாங்க, கொஞ்சம் லேட்டாக செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீபாவளி விலாக் வந்து இந்த இயர் எடுக்கலாம்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படிங்கிறது பார்ப்போம். இதுதான் அந்த பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்களா, குட்டி குட்டியாக ஒரு வெடி இருக்கும்ல, அதுதான். நிறைய பேர் வந்து கையிலெல்லாம் வெடிச்சு தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. பட் எனக்கு இதுலலாம் வந்து தெரியல. இந்த இயர் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வெடி இல்லாமமே ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு அந்த சட்டப்படா மட்டும் வச்சுருக்கோம். எதுக்கு அப்படின்னா தீபாவளி ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம வீட்டு வாசல்லையும் வெடி வெடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. லாஸ்ட் இயர் வந்து ஹஸ்பண்ட் அருண் ரெண்டு பேருமே இருந்தாங்க, தம்பியும் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா போணுச்சு. இந்த இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும்தானா, வெடிலாம் எனக்குமே பெருசாக வெடிக்க தெரியாது, ரோஷினி வெடிப்பா. ஸோ அதனால ஒன்று ஒன்று எல்லாத்துலேயும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ வெடி ஆர்டர் போட்டது வந்து நாங்கள் தான். நம்ம ஒரு ஒன் மந்த் பிஃபோரே நம்ம வந்து ஆர்டர் அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சிவகாசியில். நம்ம ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு ஆர்டர் வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடணும். அவங்க வந்து நமக்கு சென்ட் பண்ணிடுறாங்க. வித் ட்ராவல் சார்ஜ் இருக்குது. ட்ராவல் சார்ஜ் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அவங்க வந்து சேஃபாக அனுப்பி விட்றதுனால ட்ராவல் சார்ஜ் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து பாக்ஸ் பெருசு இல்லையா, வெயிட் அதிகமாக இருக்கும், அதனால கொரியர் சார்ஜ் மாதிரி தான் அதுவும். ஸோ நமக்குள்ளதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. வரிசை வைக்கிறதுக்கெலாம் வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. எல்லா வெடியும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தாச்சு. வெடி பார்த்தீங்க அப்படின்னாலே ப்ரைஸ் லிஸ்ட் வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் வாங்கினது ஓரளவுக்கு எங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதை வச்சு நான் வந்து யோ சொல்லிட்டு இருந்தேன், இது இதில் விட கம்மியாக இருக்குது அப்படின்லாம். அதை தாண்டி அத்தை வீட்டுக்காக அப்பா போயிட்டு வளைங்கமானில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே உள்ள நம்ம பீகாக் அந்த ஃபெதர் வெடி இருக்கு இல்லையா, அந்த புஷ்வான மாதிரி, அது வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டின்னு வாங்கியிருக்கோம். வளைங்கமானில் வந்து டூ ஹண்ட்ரட். அப்போ வந்து எல்லாமுமே நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ் வந்து நமக்கு சார்ஜஸ் வந்து ரொம்பவே டிஃபர் ஆகுது. ஒன்றா பார்க்கும்போது அது குட்டியாக தெரிஞ்சாலும் நம்ம நிறைய பார்க்கும்போது வந்து டிஃப்ரெண்ட் நிறையா தெரியும். ஸோ இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருந்தது வந்து இப்போ நாங்கள் திரும்பி அடுக்கி வைக்கணும்னா எங்களுக்கு அடுக்கி வைக்கவே தெரியல. ஸோ அவங்க ஒரு மாதிரி அழகாக அடுக்கி வச்சுட்டாங்க. பாக்ஸ்லாம் வந்து பெரிய பெரிய பாக்ஸ்லாம் கீழே, குட்டி குட்டி பாக்ஸ் மேலே, அது மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சுட்டாங்க. பட் எனக்கு சரியாக தெரியல. நான் என்ன பண்ணுறேன்னா அகைன் எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு ஓரளவுக்கு மூடி வைக்கிற மாதிரியாவது இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ஏன்னா ஷர்விலாம் வந்து ஸ்கூலில் இருக்கும் போது தான் நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எல்லாம் நல்லா இருக்கா கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக. அகைன் நம்ம வந்துட்டானா இப்போவே வெடிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவள் ஸ்கூல் போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து செக் பண்ணிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அகைன் அடுக்கி வைக்க ஆரம்பிச்சாச்சு. அவங்க வந்து சேஃபாக நமக்கு கொடுக்கறதுக்காக நல்லா வந்து டைட்டாக வந்து ஒரு பெல்ட் மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க. பட் நம்ம அதே மாதிரி பண்ண முடியாது. ஸோ அதனால மூடி மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு நல்லா வெயில் அடிக்கும் போது ஒரு நாள் நல்லா காய வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராகவே வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம ஓப்பன் பண்ணனிலேருந்து இப்போ வரைக்கும் மழை ஊத்த ஊத்துன்னு ஊற்றிட்டு இருக்கு. ஸோ ஒரு வழியாக தீபாவளிக்கு இடையில ஒரு நாள் இருந்தால் ட்ரை ஆக்கி விட்டுருவோம், அப்படி இல்லைன்னா வெடிக்கிற வரைக்கும் போகட்டும் அப்படின்னு சொல்லி வெடியை வந்து கொளுத்தி விட்டுற வேண்டியதுதான். ஸோ இதில் வந்து இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தீபாவளி அன்னைக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வெடிச்சிருவாங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கார்த்திகை அன்னைக்கு வெடிப்பாங்க. ஸோ எல்லா ஊர்லேயும் இப்படி தான் வழக்கமானு தெரியல, இங்கே வந்து இப்படி தான் வெடிப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து தீபாவளி போக கொஞ்சம் வெடி வந்து எடுத்து வச்சுக்கணும். இங்கே பெருசாக வந்து காம்படிஷன்லாம் கிடையாது, ஷர்வி மட்டும்தான் வெடிச்சிட்டு இருப்பா. நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஆதவ் வந்து ட்ரைனிங் ஆவாப்லன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வீட்லலாம் வந்து தீபாவளிக்கு எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம தீபாவளி விலாக் வந்து வரும்போது நான் அதுலேயுமே காட்டுறேன். எல்லா இயருமே தீபாவளி விலாக் வந்து நான் எடுக்கணும்னு சொல்லி சின்ன சின்ன கிளிப்பை எடுத்து நான் லைட்டாக மட்டும் ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோ மாதிரி நான் மட்டும் அப் அப்லோட் பண்ணிவிடுவேன். பட் இன்றைக்கி வந்து நான் வீடியோவாகவே எடுத்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணி கொடுக்குறேன். இதுதான் ரெண்டு அத்தைக்கும் வரிசைக்கு உள்ள திங்ஸ் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சாச்சு. பெரிய அத்தை வீட்டுக்கு, சின்ன அத்தை வீட்டுக்கு. அப்படின்னா அவங்க வீட்லேயுமே வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு மத்தாப்பு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா வந்து அங்கேயும் யாரும் பெருசாக வெடி வெடிக்க மாட்டாங்க. அதனால் மத்தாப்பே அவங்களுக்கு பிரித்து கொடுத்தாச்சு. ஃபைனலாக நான் வந்து ப்ரைஸ் லிஸ்ட்லாம் செக் பண்ணிவிட்டு ஸோ பில்லையுமே அதிலே வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அதிலே வச்சாச்சு. அகைன் நம்ம பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி தூக்கி வச்சாச்சு ஷர்வி வரத்துக்குள்ளே. பட் வந்து அவள் பார்த்துட்டா, தீபாவளி அன்னைக்கு தான் தொடணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லி வச்சாச்சு. வெடி வெடிக்கிறது வந்து எனக்கு பயங்கிறத தாண்டி இன்ட்ரெஸ்ட்டுமே பெருசாக கிடையாது. ஸோ என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம அடுத்தடுத்து ட்ரெஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணுற வீடியோ எல்லாமுமே பார்க்கலாம். Keep support. Thanks for வாட்சிங். Until then bye from Keerthi.